இன்று முதல் ஆஷாட நவராத்திரி ஆரம்பம். இன்று முதல் பதினான்காம் தேதி வரை வாராகிக்கே உரித்ததான வாராகி நவராத்திரி என்பதாக கூறக்கூடிய ஆஷாட நவராத்திரி நன்னாள். வாராகி வழிபாடு என்பது எதிரிகளை அழிப்பதற்கு மட்டும் கிடையாது, ஏவல் பில்லி கண் திருஷ்டியை நீக்குவதற்கு மட்டும் கிடையாது. வாராகித்தாய் எதிரிகளை, கண் திருஷ்டியை, ஏவல் பில்லி சூன்யத்தை அழித்து வெற்றியை கொடுப்பதோடு சேர்த்து நமக்கு தேவையான தன தானியங்களையும் கொடுப்பாள். உங்களுக்கு வாராகியை வழிபாடு செய்ய பிடிக்கும், வாராகி அம்மன் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்றால் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்காகத்தான். குறிப்பாக பெண்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இந்த வாராகி அன்னையை கும்பிட்டு உங்கள் குடும்பம் நிதி நிலைமையில் முன்னேற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் நிச்சயம் அது நடக்கும். இந்த ஒன்பது நாட்களில் ஒரு நாளாவது நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் பெண்ணாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு பண தேவை இருக்கிறது, நீங்களும் ஏதாவது தொழில் செய்ய வேண்டும் அல்லது வேலைக்கு போக வேண்டும், சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் வாயால் இந்த ஒன்பது நாட்களில் ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை சொன்னீர்கள் என்றால் உங்கள் பண வரவிற்கு தேவையான வாய்ப்புகளை அந்த வாராகி தேவி நிச்சயம் காட்டிக் கொடுப்பார். ஆண்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், தவறு ஒன்றும் கிடையாது. உடல் சுத்தம் மன சுத்தத்தோடு வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். வீட்டில் வாராகி அன்னையின் திருவுருவப்படம் இருந்தால், சிலை இருந்தால் அதற்கு முறையான வழிபாடுகளை முடித்துவிட்டு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு வாராகி தாயின் முன்பு இந்த மந்திரத்தை குறைந்தது பதினெட்டு முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொன்னால் உங்களுடைய வீட்டில் செல்வ வளம் பெருகும். செல்வ வரவிற்கு உண்டான வழியை அந்த வாராகி தாய் காண்பித்து கொடுப்பார். உங்களுக்கான வாராகி தன ஆகர்ஷண மந்திரம் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ. ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ. ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ. ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ. ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ. ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ.
ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ. ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ. ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ. ஓம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய வருஷய நமஹ. வராகித்தாயின் திருவுருவப்படம் இல்லை என்றாலும் நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் தீபச்சுடர் தான் வாராகித்தாய் என்று நினைத்து இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு சொல்லுங்கள். முடிந்தால் இந்த ஒன்பது நாட்களும் கூறுங்கள். முடியாதவர்கள் ஏதாவது ஒரு நாளாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும் என்ற தகவலோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.